வணக்கம். என் பெருமானை வழிபடும் கைகளால் அவர் உள்ளூரும் உயிர்கள் நீங்கள் என்றபடியால் உங்களையும் வணங்கி கொண்டு, இந்த நாடு ஆதாள பாதாளத்தில் போய்கொண்டிருக்கிறது. உலகம் சின்ன பின்னமாக உடைந்து கொண்டு பேராபத்தில் தவிச்சு கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஏன் எதற்காக நடக்கிறது என்றதை யாருமே இன்னுமே சரியாக அறியவில்லை என்று தான் நான் சொல்ல வேணும். ஏனென்று சொன்னால் சில அறியாமைகள் இந்த நாட்டை மாத்திரமல்லாமல் உலகையும் அழித்து கொண்டது. அந்த சிவனை கும்பிட்ற ஒரு சிவபக்தன்ற காரணத்தால், அதிலும் இந்த மண்ணினுடைய ஒரு தமிழன் என்றபடியால் எமது இனத்துக்கு மாத்திரமல்லாமல் இந்த நாட்டுக்கு உலகத்துக்கு நன்மைகள் கிடைக்க வேண்டி நாங்கள் தொடர்ந்தும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். யார் என்று சொன்னால் என்னுடைய தகப்பன் ஈசன். எது கேட்டால் தரமாட்டார். நீ எதை கேட்க வேணும், கேட்குறது எப்படி உங்களுக்கு நல்லதாக இருக்குதோ அதே மாதிரி நீங்கள் செய்வதும் நல்லதாக இருக்க வேண்டும். இது முக்கியமானதாக இருக்க வேண்டும். மனித குலத்துக்கு இது வாழ்நாள் முழுக்க உங்களோட இருக்க வேண்டியது, உங்களோட கூட வர வேண்டியது. இதே அத்தனையும் நாங்கள் மறந்துட்டு செய்ததையே கிண்டி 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 இன்றைய நாட்டில் தமிழருடைய மக்களுடைய அந்த துயரத்துக்கான ஒரு முற்றுப்புள்ளியை எந்த தலைவர்களும் வைக்கவில்லை. ஆனால் நிறைய தலைவர்கள் இருக்கிறார்கள், ஒவ்வொரு நல்ல பேரோடு, நல்ல நல்ல பேர்களோடு ஒவ்வொரு தலைவர்களும் இருக்கிறார்கள். நாங்கள் அதை பார்த்து தான் வருகிறோம். நாங்கள் எல்லாருக்கும் ஓட்டு போடுவார்கள்னு ஓட்டு போட்டுக்கொண்டான் பாரோம். நாங்கள் அதில் பின்வாங்க. நான் ஒரு தனி குடும்பமாக இருந்து கொண்டு ஓட்டு போடுறதை விட ஒரு மன்றமாக எனக்குள்ள நட்பை நான் அப்படியே திரட்டி அந்த பக்தி ஞானம் உள்ளவர்களை, அன்பானவர்களை, உண்மையானவர்களை, நல்லவர்களை இனங்கண்டு என்னோடு இணைத்து கொண்டு மனித குலத்தில் அத்தனையும் தவறு செய்தவர்கள் தான். யாரும் தவறு செய்யாதவர்கள் என்று சொல்லி யாருமே இல்லை.
தன் தவறு தெரியக்கூடாதுன்னு சொல்லி அடுத்தவர்களுக்கு துன்பத்தை விளைவிக்கக்கூடாது. துன்பங்கள் வரும், பிழைகள் வரும், அதை தெரிஞ்சு கொண்டு அதுக்கு அப்பால் அதை செய்யாமல் நகர்ந்து கொண்டு போகணுமா. அப்பொழுதுதான் எம்பெருமான் ஈசனையும் நிச்சயமாக காண முடியும். அவர் சொல்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நானாக எதையும் சொல்லல. காரணம் என்னென்னு சொன்னால், பள்ளி படிப்பு கூட எனக்கு இல்லை, குறைவு. நான் படிக்கல. நான் என்னுடைய 14 வயதிலிருந்தே நான் வழிபாடு செய்து கொண்டு வரேன். இறைவனை நினைத்து கொண்டு, இறைவனை போற்றி கொண்டு, இறைவனுக்காக என்னால் என்னென்ன பூசைகள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து கொண்டு வருகிறேன். ஆரம்ப காலத்தில் எங்களுடைய அப்பா காலத்தில் வழிபட்ட தெய்வம் என்னென்னு சொன்னால் அது முருகன், ஆறுமுகன். அதே சாமியை நான் பின்பற்றி நான் வழிபாடு செய்ய ஆரம்பித்தேன். அதிலிருந்து இன்று அதே ஆறுமுகன், அந்த ஈசன் என்னில் கொலியிருந்து கொண்டு எனக்கு கொடுக்குற வாக்குகளை நான் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிகிறேன், தெரிஞ்சு கொள்ளும் கொண்டு. இப்பொழுது எங்களுடைய அன்னை கலாமன்றம் தனது அடுத்த நடவடிக்கையை ஆரம்பிச்சிருக்கிறது. அப்படின்னு சொன்னால், ஆரம்ப காலங்களில் மன்றம் தான் தன்னுடைய சமய சார்ந்து இருக்காமல் இந்த சமுதாயத்துக்கும் தேவையுடையவர்களுக்கும் நாங்கள் சில பணிகளையும் செய்ய ஆரம்பித்திருந்தோம், செய்தும் இருந்தாங்க. சிறு சிறுசு, பெருசாக இல்லை, சிறு சிறுசாக செய்திருந்தாங்க. பெரிய அளவாக நாங்கள் செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்ட நாங்கள் தான். அதுக்காக யாருமே எங்களை விடையில, விட்டு விடையில <laughs> இழுத்து பிடிச்சோன்னு இருந்தார்கள். அதனால் நாங்கள் அசைய விட அப்படின்னு நின்றுட்டோம். பிரச்சனை இல்லை. ஒரு சமூக சேவைகள் செய்ய யாராவது மறுத்தால் அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, அது எங்களுக்கு நஷ்டம் இல்லை தானே. பேர் எங்கே இருந்தாலும் இருந்தானே. ஒரு சமூக பணியை செய்கிறதால தான் அந்த பேர் வேறு மட்டும் இல்லையா. நல்ல பேர் எங்கே இருந்தாலும் அவர் அவர்களுடைய சிந்தனைகள், அவர்களுடைய நடவடிக்கைகள், அவர்களுடைய நடத்தைகள் வைத்துத்தானா அந்த பேர் வரும், நற்பேர். அதை அவர்கள் செய்திருந்தாலும் கூட திருப்பி அதை தங்களோட அழைத்து செல்லக்கூடாது. தங்களுடைய காலம் வரைக்கும் அதை அழைத்து செல்லக்கூடாது. கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது. அன்பாக பேசணுமா, எல்லோரும் அன்பாக பேசணுமா. நான் கூட எனக்கு சிறிய பிள்ளைகளை கூட நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன். அது எனக்கு ஒரு மகிழ்ச்சியாகவே இருக்கும் அண்ணன் கூப்பிடுறது. அதால் எனக்கு ஒன்றுமே இல்லையா. நான் என்ன சிரமப்படுத்தி கொண்டு நான் மற்றவர்களை பெரிதாக பார்த்தபடியால் அந்த அன்பை நான் அவர்களுக்கு விட்டு கொடுத்தபடியால் ஒரு சிறியவனையும் ஒரு உயர்ந்த ஒரு நிலைக்கு நான் வச்சு பார்த்த ஒருவனண்டே நான் சொல்லுவேன். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாதது எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் என் பெருமான் ஈசன் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். என்னுடைய அன்பு எப்படியானது, ஆழமானது, உண்மையானது. என்னுடைய அனுபவங்களை வச்சு சில படிகளை நான் இப்போ காலடி எடுத்து வைக்கிருக்கிறேன். என்னுடைய ஆரம்ப கால அனுபவத்தை வச்சு அதில் எத்தனையோ சவால்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் சந்தித்து அதுக்கு முகம் கொடுத்து அதில் மீண்டு எங்களோட குடும்பம் ஒரு வகையில் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கிறோம். அவ்வளோதான். பெரிய உயர்ந்த ஒரு நிலையிலும் இல்லை, ஆக தாழ்ந்த நிலையிலும் இல்லை. எங்களை நாங்களே நடத்தி கொள்ளலாம் என்ற அந்த வல்லமையோடு நாங்கள் வாழ்ந்து வந்து கொண்டிருக்கோம். எங்களோட வாழ்க்கைக்கு வழித்துணையாக ஒரு கடவுள் வேணும் தானே. அந்த கடவுளில் நாங்களே என்னென்னு சொன்னால், ஆரம்ப காலங்களில் நான் வேலை கும்பிட்டிருந்தாலும் கூட எனக்கு வர இருந்த அனைத்து கஷ்டங்களும் ஆபத்துக்களும் துன்பங்களும் அவர் முன்னே நின்று அதை சிறப்பாக என்ன வாழ வழிகாட்டியிருந்தார். அதுக்கு தமிழ் கடவுளுக்கு, அந்த மயில் வாகனனுக்கு, அந்த வள்ளி மாடலுக்கு நான் ஒரு கும்பிடு போட்டுக்கொண்டு அவர் அற்புதம் கண்டவர்களுக்கு ஆனந்த கண்ணீர் தானே வரும். ஏதோ நாங்கள் கடவுளை வழிபடுகிறோம்னு சொல்லுவார்கள். இது எதுக்கெல்லாம் வழிபாடு செய்கிறார்கள், ஆனால் எப்படி வழிபடுகிறார்கள்ன்றதுதான் பிரச்சனை. எம்பெருமான் அந்த தகப்பன் தருகின்ற சிறப்புகளை நான் இந்த நாட்டு மக்களுக்கு உங்களுக்கு பகுதி பகுதியாக நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் உங்களோட, அதுக்கு நாங்கள் வரவும் மாட்டோம். உங்களுக்கு சிறு சிறு காயம், சிறு துன்பம், நீங்கள் உங்களோட மனசு வலிக்கக்கூடிய மாதிரி எந்த விதமான காரியத்தை நாங்கள் செய்ய மாட்டோம். ஆரம்ப காலங்கள்லாம் என்னென்னு சொன்னால், அவருக்கு அடிச்சோடனா அவன் திருப்பி அடிச்சு போடுவான், எதையும் யோசிக்காமல். அது அவசரமாக கொஞ்சம் பொறுமையாக இருந்து கொஞ்சம் யோசித்து அடுத்த முடிவு எடுக்க அங்கே உங்களுக்கு வர அதிகமான அந்த சட்டண்டு வருகின்ற அந்த அவசரம், அந்த பதட்டம், கோபம் தணிச்சிடும். இனி அப்படி இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக, அவர் அடிச்சுட்டான்னு சொன்னால் பொறுமையாக இருக்கணும். கொஞ்சம் பொறுமை தான் வாழ்க்கைக்கு முக்கியம். தன்னடக்கத்தோடு அந்த பொறுமையோடு கொஞ்சம் இருந்து முடிவெடுக்கணும். சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் பெரும் பெரும் தவறெல்லாம் கொடுக்கக்கூடாதான். அது மகா சிவன் தான், அந்த ஆதிசங்கரர் அவருடைய அவர்களை நீங்கள் பார்த்தால் அதிசயப்படுவீர்கள். அவர் என்னென்னலாம் தர இருக்கிறாரோ அதெல்லாம் நான் வாங்கி இப்போ உங்களுக்கு தர இருக்கிறேன். நான் அன்னை கலாமன்றம் தன்னுடைய அடுத்த நகர்வை ஆரம்பிக்க இனி உங்களுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் நாங்கள் தருவோம், உலகுக்கும் தருவோம், உண்மையாகவும் இருப்போம். எங்களுக்கு பதவிகள் எல்லாம் வேண்டாம், புகழ் ஒன்றும் வேண்டாம். அத்தனை பேருக்கும் எல்லா தலைவர்களுக்கும் இதில் மன்றம் வேறுபாடு எதுவும் கிடையாது, கோபதாபமும் கிடையாது. மன்றம் என்றும் தன் நிலையில் இருந்து கொண்டு தன்னுடைய அரசியல் வழியில் இப்போ பயணித்து கொண்டிருக்கிறது. ஆரம்ப காலங்களில் ஜனாதிபதியாக அந்த நாட்டுக்கு ஒரு புதியவராக நமது அன்னை கலாமன்றம் பெண்ணிருந்து அதுக்குண்டான சகலமான விதமான எல்லா நடவடிக்கைகளையும் செய்து கொண்டிருந்தார். அதை அப்படியே கொண்டாந்து விட்ட கையோட திருப்பி ஒரு பொது தேர்தலை அவர் சந்திக்க வேண்டியிருந்தது. அந்த பொது தேர்தலிலும் அவருக்கு நிறைவான ஒரு தனியே தான் முடிவெடுத்து அந்த நாட்டை ஒரு புதிய முறையில் சிறந்த வழி காட்டுதலில் இந்த மக்களை அவர் நடத்துவார் என்ற நம்பிக்கையில் நாங்கள் அதில் வெற்றி பெற செய்திருக்கிறோம். அதோடு நின்று விடாமல் அவர் என்ன செய்வார்ன்றது எங்களுக்கு தெரியும். நாங்கள் பார்த்து கொண்டா இருக்கிறோம். அதுக்கு யாரும் யாரும் என்ன குற்றம் சாட்டி முந்தி ஒன்றையும் குழப்பாதீங்க. ஈசனை வழிபடுகிற கைகளால் உங்களை வணங்கி கேட்டுக்கிறேன். இந்த நாட்டு மக்களை இந்த அரசை சுயமாக சுதந்திரமாக விடுங்க. நாங்கள் பட்டம் கொடுத்துருக்கிறோம், அறிவிச்சிருக்கிறோம். அவருக்கு வீரக்கனி மாமன்னன் என்றதை நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக அவர்களுக்கு எமது அன்னை கலாமன்றம் வீரக்கனி மாமன்னன் என்ற இலங்கை மன்னன் என்ற அந்த பட்டத்தை நாங்கள் சூட்டியிருக்கிறோம். ஏன் நாங்கள் இந்த பட்டத்தை சூட்டியிருக்கிறோம்? ஏன் அனுராவுக்கு ஏன் முன்னே தலைவர் எத்தனையோ தலைவர் இருக்கிறார்கள் தானே, அவர்களுக்கு நாங்கள் சூட்டலாம் தானே, புகழாரம் சூட்டலாம் தானே, வரலாற்றை நாங்கள் எழுதலாம் தானே இந்த மண்ணுக்காக. அதே மன்றம் இப்போ என்ன செய்ய இருக்கிறேன்னு சொன்னால், அவரை அந்த இடத்தோடைய பொது தேர்தலுடைய அதை நிறைச்சி போட்டு நாங்கள் திருப்பி பின்வாங்கி வந்து எங்களுடைய மன்றத்தினுடைய சில நடவடிக்கைகளை நாங்கள் நடத்தி வரும் அந்த கால பகுதிகளில் எங்களை நோக்கி திருப்பவும் அந்த அரசியல் ஆதரவு எங்களுக்கு நாங்கள் ஒரு கட்சிக்கு கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. உடனடியாக எங்களுடைய மத்திய குழுவை ஒன்று திரட்டி அவர்களை அழைத்து அதற்கான சில முடிவுகளை நாங்கள் ஒன்று கூடி எடுத்திருக்கிறோம். அடுத்ததாக இந்த கட்சியை ஆதரிக்கிறது நடத்துக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு ஆதரிக்கிறது. அந்த கூட்டத்தில் எங்கண்ட ஊரில் ஒரே ஒரு அரசியல் பெண்மணியாக இருக்கிற விஜயகலா மகேஸ்வரன் அவர்களை நாங்கள் இந்த பிரதேசத்துக்குள்ளே நாங்கள் ஆதரிப்போம். அப்போ அதற்காக நமது அன்னை கலாமன்றத்தின் பிரிவுகள் ஒன்றான மக்கள் உரிமை ஆதரவு கட்சின்னு சொல்லி ஒன்று இருக்கிறது. அது பிரிவு ஒன்று இருக்கிறது, அது செயற்பாட்டு கொண்டு இருக்கிறது. இந்த கட்சி செயல்படாமல் இருக்கிறதுக்கான காரணங்களை நாங்கள் இனி பின்வரும் காலங்களில் நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். எதற்காக நாங்கள் இதை பின்போட்டு வச்சிருந்தோம் நாங்கள் அதில் உள்ள எங்களுக்குள்ள இடையில் உள்ள சில பரிமாற்றங்கள், சில பிரச்சனைகள் என்னன்றதெல்லாம் நான் மக்களுக்கெல்லாம் நாங்கள் இப்போ எடுத்துரைக்க தேவையில்லை. அந்தந்த காலங்கள் எதை எனக்கு கட்டளையாக இடப்படுகிறதோ அதை நான் நிச்சயமாக உங்களுக்கு தருவேன். இதில் யாரும் பாதிக்கக்கூடிய அளவுக்கான எந்த விதமான இதையும் மன்றம் வெளியிடாது. நமது மன்றத்தினுடைய நோக்கம் அன்பு, கருணை, உண்மை, நேர்மை. இவ்வளவு இருந்த ஒருவர் அரச சபையில் இருக்கிறார், ஒரு குழுக்களுக்குள்ளே இருக்கிறார். அந்த தலைமை, அந்த அரசு, அந்த பொறுப்பில் உள்ளவர்களெல்லாம் என்னென்ன செய்ய ஆசைப்படுகிறார்களோ அத்தனைக்கும் தனக்கு பக்கத்தில் இருக்கிற ஆதரவானவர்கள் ஒத்துழைப்பு சொல்லித்தான் அவர்கள் ஆசைப்படுவார்களாம். அப்போ அந்த ஒத்துழைக்கிறவர்கள் அந்த அரசு அல்லது அந்த குழு என்ன முடிவு எடுக்கிறது, அது சாதக பாதக பலன்களை சரியாக நன்கு ஆராய்ந்து அதை முழுமையாக தெரிந்து கொண்டதுக்கு பிற்பாடு தான் ஆதரவு அளிக்கிறதா இல்லையான்றதை முடிவெடுக்கும். இன்றைக்கு எமது இனத்துக்காக இந்த உரிமையை பெறுவதற்காக எத்தனையோ தலைவர்கள் ராஜதந்திர போர்கள் எல்லாத்தையும் நடத்தியிருந்தார்கள். நாங்களெல்லாம் விட்டுட்டு தான் பார்த்து கொண்டு தான் இருந்தாங்க. பெரிய தலைவர்கள் அவர்கள் வயதான காலம் வரும் வரைக்கும் அந்த கதிரையை விட்டுட்டு தாங்க மாட்டோம் வாய்க்கு. அது அவர்களுடைய ஆசை. அந்த ஆசையை நாங்கள் என்ன செய்கிறது? சரி, நிறைவேற்றட்டுக்கு, தங்களுடைய ஆசையை நிறைவேற்றட்டுக்கு என்று சொன்னால் அவர் எங்களுக்கு கொடுத்த மாதிரி நாங்கள் ஜனநாயக வழி போரில் ராஜதந்திர போர் நடத்துகிறோம், நீங்கள் சும்மா இருங்கன்னு சொல்லி அந்த ஐயா சொல்கிறார். சொன்னார் சம்பந்தன் ஐயா சொல்லியிருந்தார், எங்களை குழப்பாதேங்க, கொஞ்சம் பேசாமல் இருங்கோண்டு. அப்போ நாங்கள் என்ன செய்தோம்? ஐயாவை குழப்பா நான் விட்டுட்டு பார்த்தோம் நாங்கள் சொப்ப காலத்தில் ஐயாவே காணையில். என்னென்னு சொன்னால் அவருடைய பதவி போட்டியான், அந்த தமிழரசு கட்சிக்குள்ள பதவி போட்டி. ஸ்ரீதரன் சுமந்திரன் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்போ நாங்கள் அந்த உண்மைகளை நாங்கள் சம்பந்தன் ஐயா அவருக்கா திருகோணமலையில் போய் சந்தித்து அவரோட நாங்கள் தொடர்பு கொண்டு நாங்கள் அவர்களை எடுத்து கேட்டபோது ஐயா சொன்னார் என்ன சொன்னால், நீங்கள் திருகோணமலைக்கு வாங்கோ தம்பி, நாங்கள் உங்களை நாங்கள் அங்கட ஆக்களை விட்டு நாங்கள் உங்களை அங்கே எடுக்கிறோம். அந்த கொரோனான்ற நோய் ஒன்று வந்தானே, அப்போ அந்த நோய் இந்த தமிழரசு கட்சிக்குள்ளே இவ்வாறான இவ்வளவு பிரச்சனைகளெல்லாம் பெறப்போகிறது, இவர்களுக்கு வெடிக்கப் போகிறது என்று சொல்லி அதுக்கானவர்கள் கலந்துரையாடலை நடத்துவதற்காக நாங்கள் முடிவெடுத்தினாங்கள். அது நின்று போயிட்டு இப்போ எல்லாம் என்னென்னு சொன்னால் தாங்கள் தாங்களே முடிவெடுத்து தாங்கள் தாங்களே எல்லாத்தையும் தெரிவு செய்து கொண்டு சிறு சிறு குழுக்களாக முடிவெடுத்து கொண்டு மாலைகள் போட்டு மாற்றங்கள் செய்து மாலைகளெல்லாம் போட்டு அப்படியே பவனி வந்து நாங்களெல்லாம் பெரிய தலைவர்கள், எங்களை தான் நீங்கள் எங்களை தான் ஓட்டு போடுங்க, நாங்கள் உங்களுக்கு ரோட்டு போட்டு தாரோம் என்று சொல்லி எல்லாம் நீங்கள் இதுவரை காலமும் நீங்கள் உசுப்பேத்தி உசுப்பேத்தி தமிழ் மக்களை கொண்டு தெருவில் விளாம்பிட்டா சொல்வார், தேர் இழுத்து கொண்ட தெருவில் ஓட்ட மாதிரி அப்படித்தான் போட்டுட்டு நீங்கள் பெரிய தலைவர்கள் என்று சொல்லி எல்லாம் நீங்கள் இருக்கிறீர்கள். எங்களுக்கெல்லாம் தெரியும், நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் சிவபக்தர்கள், நாங்கள் சிவன் கொடுக்கறதான் நாங்கள் சொல்லுவோம். நாங்களாக சொல்கிறதுக்கு எங்கே இருக்குது? அவனின்றி நான் அப்படியா அணுக ஆட முடியுமே? முடியாதே. அதை நீங்களும் உணர போறீர்கள், எப்போ தெரிஞ்சு கொள்ள போறீர்கள்? உங்களுக்கு பக்தி இருக்கா, ஞானம் இருக்கா, உண்மை இருக்கா, நேர்மை இருக்கா? ஒன்றும் கிடையாது. ஏதோ உங்களோட வாழ்க்கையை நாங்கள் அப்படி இப்படி போட்டு புராட்டி அதுக்கு ஒரு போய் சொல்லித்தானே ஆகணும், என்ன செய்கிறது அப்படின்னு தான் அங்கே அவனை விட்டு நான் வரல, அவனோட பக்கம் தானே. நாங்கள் உண்மையாக நேர்மையாக இருந்தோம்னு சொன்னால் அவனுக்கு ஒக்கப்பட தேவையில்லை, அவனுக்கு தலை குனிய வேண்டிய அவசியமும் இல்லை. நாங்கள் தலை குனிய வேண்டிய இடம் ஒரே ஒரு இடம்தான். நான் சொல்வேன் என்ன, என் பெருமான் ஈசன். ஏன்னு சொன்னால் அவரை தான் நான் வழிபட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய மனம் மாறாது. நான் எல்லாரையும் நேசிப்பேன், எல்லாரும் அன்பாக இருப்பேன். அவர்களுடைய எல்லாத்தையும் நான் அவரையெல்லாம் வழிபட்டு கொண்டு தான் பாருறேன். என்னென்னு சொன்னால் இயேசுவை நான் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறேன், புத்த பகவானை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறேன், அல்லாவை நான் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ அவர்களுக்கான இப்போ அவர்களெல்லாம் எனக்காக என்னோட நான் இந்த இடத்துக்கு நான் வரும் பொழுது என்னிடம் சிலவற்றை தந்திருக்கிறார். அதை நான் உங்களிடத்தும் அந்தந்த பிரிவுகளுக்கெல்லாம் நான் அப்படியே உங்களுக்கு திரையிருக்கிறேன். நான் நூல் வடிவமாக, காணொளி வடிவமாக அப்படியெல்லாம் நான் திரையிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் விட்டு பிடித்தால், நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக மன்றம் நடைமுறைப்படுத்தும் ஒவ்வொன்றாக. அதோட 14 புதிய மொழிகளையும் எழுத இருக்கிறது. இந்த கலியுக முடிவுக்கு பிற்பாடு அந்த 14 மொழி தான் அந்த உலகில் இருக்க போகுது.
அதுக்குரிய தெய்வங்கள், அதுக்குரிய பூசை முறைகள், அதுக்குரிய பொருட்கள் என்ன, அந்த காலத்தில் எதை எதை எப்படி செய்ய வேணுமென்ற சில முறைகளை நாங்கள் நூலாக்கி தருவோம். அந்த நூல்களை பாதுகாத்து வச்சிருந்து இங்கே அந்த மாற்றங்கள் இடம்பெறும் பொழுது அந்தந்த எழுத்துக்கள் மற்றது அந்த நூல்கள் பாதுகாக்கப்படும். அது எங்கெங்கே நாங்கள் பாதுகாப்போம் என்றது எங்களுக்கு தெரியும், சிவபக்தர்களுக்கு தெரியும். நாங்கள் எங்கே அந்த பொக்கிஷங்களை நாங்கள் எல்லாம் மறைத்து அடுத்த யுகத்துக்காக நாங்கள் மூடி வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். அப்போ அவர்கள் கூறுகின்ற அந்த வார்த்தைகளை, அந்த அருளை, அவருடைய அருள் அலையில் நான் அலை அலையாக ஆடி ஆடி ஊறி ஊறி இப்போ எப்படி ஆகுன்னு சொன்னால் அவருடைய அருளில் உங்களுக்கு நான் சொல்லி கொண்டிருக்கேன். என்ன ஒவ்வொருத்தரும் செய்கிறார்கள், இப்படியே தங்களுக்குள்ள மாலையே போடுவார்கள். இப்போ வந்துட்டார்கள். அவரும் தமிழர் நானும் தமிழன் என்று சொல்லி அவர்கள் இல்லை, அவர் யோசிக்கிறேன், நான் இருவரும் தமிழர் தான், எங்களுக்கு என்ன மாலை பரிமாற்றம், இதில் என்ன அழகு இருக்குது, என்ன சந்தோஷம் இருக்குது எங்களுக்கு? நீ யார் நான் யார், நீயும் தமிழன் நானும் தமிழன், ஒரே வீட்டுக்காக இருக்கிறோம் நாங்கள். எங்கே இருக்கிற நீங்கள்? தமிழ் அரசு கட்சி வீடு. அந்த வீட்டை நீங்கள் எவ்வளோ குழப்பங்களை ஏற்படுத்தி போட்டீங்க, எங்களுக்கெல்லாம் தெரியும். நீங்கள் ஒன்றுபட்டால் தான் அந்த அரசும் செம்மையாக செழிப்பாக நகரத் தொடங்குமா. அல்லது போனால் இப்படியே உங்களுக்குள்ள முரண்பாடும் சண்டை போட்டி பொறாமைகள். நீங்கள் சொந்தமாக சுயமாக முடிவெடுங்க. அங்கே சொல்கிறா இங்கே சொல்கிறாண்டெல்லாம் கேட்டெல்லாம் முடிவெடுக்காதீங்க. உங்களோட முடிவு என்ன, உங்களோட விருப்பம் என்ன, அதே முடிவெடுங்க. அவர் சொன்னால் நான் செய்கிறேன்லாம் இருக்கக்கூடாது, அந்த குற்றச்சாட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் முடிவெடுங்க நல்லதாக. நமது மன்றம் அடுத்ததாக அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை முடித்ததுக்கு பிற்பாடு இப்போ அரசியல் பயணம் அடுத்ததாக என்ன சொன்னால் வடக்கு கிழக்கு மாகாண தேர்தல் காலம் வருகிறது. அதற்காக தமிழ் புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சி அதை மன்றம் அவர்களோடு இணைந்து ஆதரிக்க இருக்கிறது. அதுக்குண்டான பேச்சுக்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மன்றம் தனது உத்தியோகபூர்வ அறிவிப்பை அறிவித்திருக்கிறது. தமிழ் விடுதலை புலிகள் கட்சி புனர்வாழ்வளிக்கப்பட்ட போராளிகள் என்றதை மக்களுக்கு திரும்ப திரும்ப சொல்ல நடந்ததுன்னா, புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு அந்த குடும்பங்களோடு இணைத்து சமூகத்தோடு இணைத்து அவர்களை நீங்கள் உங்களால் முடிந்த தொழிலை செய்யுங்கள், இப்போ அவர்களுக்கு அங்கே தொழிலும் இல்லை, ஒன்றும் இல்லை. அங்கே அந்த புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு வெளியேறினவர்கள் எல்லாம் உழைப்புக்காக அல்லோல கல்லோலப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பாராமுகமாக இருக்கிறார்கள். இங்கே அரச தலைவர்கள் என்று சொல்கிறார்கள், தமிழர்கள் என்று சொல்கிறார்கள், பிரபாகரன் என்று சொல்வார்கள், ஐயோ எங்களோட மாவீரர்கள் என்று சொல்வார்கள். இவர்களெல்லாம் மைந்தர்கள், இவர்களெல்லாம் விதைகள், இவர்களெல்லாம் மண்ணுக்குள் புதைந்திருக்கிறார்கள், இருளாக இப்போ இருக்கிறார்கள். இனி அங்கே பூமி வடித்தால் அங்கே துளிர் வரும், நீங்கள் வீர மரம் என்றெல்லாம் போடுறார்கள். உங்களோட மனங்களை முழுமையாக நாம் தூய்மைப்படுத்தி கொண்டு அந்த வீரர்கள் எல்லாவற்றையும் மரங்கள் என்று சொன்ன அந்த விதையால் எழுந்த வீர மரங்களை, அந்த மறவர்களை நாங்கள் அந்த மாவீரர்களை வழிபாடு செய்து கொண்டு நாங்கள் எங்கண்ட பயணங்களை முன்னெடுத்து கொள்ள வேண்டும் என்றதை தமிழர்கள் இவர்களுக்காகத்தான் இந்த பதிவு, தமிழர்களுக்காகத்தான் இந்த பதிவு. எங்களுக்குள்ள முரண்பாடு, சண்டை, கட்சி பேதம், உயர்வு தாழ்வு, ஈகோ பிரச்சனைகள், இதுகள் எல்லாத்தையும் கொஞ்சம் தவிர்த்து விட்டுட்டு இந்த இத்தனை ஆண்டு காலமாக 76, 77 77 தொட்டு கொண்டிருக்கிறேன். இந்த தமிழ் மக்களுக்காக நீங்கள் ஒன்றுமே செய்யலை. இந்த விடுதலை புலிகள் கட்சிக்கு தமிழர்கள் தென்பகுதி மாத்திரமல்லாமல் இந்த இலங்கை பூராகவும் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அண்ணே. அந்த தமிழர்கள் எல்லாம் இந்த வடக்கு கிழக்கு மாகாண சபை தேர்தல் நடைபெற இருக்கிறது. அது ஆரம்பமாகும் பொழுது நாங்கள் எங்களுடைய அறிவிப்புகளை அறிவிப்போம். அப்பொழுது நீங்கள் எல்லோருமாக இணைந்து இந்த கட்சியை வடக்கு கிழக்கில் வெற்றி பெற செய்ய வேணும் என்று சொல்லி நமது அன்னை கலா மன்றம் உங்களை பணிவாகவும் அன்பாகவும் உங்களை கேட்டு நிற்கிறது. நீங்கள் ஒற்றுமையாக நாங்கள் அதுக்கான வழிகளை முறைகளையும் சொல்லுவோம். மன்றம் என்ன செய்ய போகுது, உங்களுக்காக என்ன நன்மைகளை செய்ய இருக்கிறது, இந்த நாட்டுக்காக என்ன நன்மையை செய்ய இருக்கிறது, உலகுக்கு மன்றம் தான் யாரென்றத ஒரு அற்புதத்தை அங்கே நிகழ்த்த இருக்கிறது. இது யாவும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இது எம்பெருமான் ஈசன் எனக்கு தருகின்ற சொல்லுகின்ற அந்த வாக்கு அதுகளைத்தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
இந்த மண்ணில் இருக்கிற பிரச்சனையை நாங்கள் நீக்கணுமா இருந்தால் நாங்கள் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த பிரச்சனைக்கு ஒத்துழைக்கணுமா. இந்த பிரச்சனை நீண்டு செல்லக்கூடாது. நாங்கள் அன்பான ஒரு ஜனநாயக பாதையை அமைச்சிருக்கிறோம். எங்களால் அடுத்தவருக்கு எந்த விதமான சிறு கீறல் கூட நடக்காது. அதே போன்று அவர்களும் இருக்க வேண்டும் என்று சொல்லி மன்றம் கேட்டுக்கொள்கிறது. நமது மன்றம் தன்னுடைய அன்பை இந்த நாட்டு மக்கள், இதில் இன மொழியெல்லாம் கிடையாது, நாங்கள் தென்பகுதி மக்களுக்கும் உதவி செய்யத்தான் இருக்கிறோம். அதுக்கான முன் அறிவித்தல்கள் எல்லாம் நாங்கள் மன்றம் அறிவித்திருக்கிறது. யார் யார் ஊடாக எல்லாம் என்னத்தை நாங்கள் அந்தந்த மக்களுக்கு சென்றடைவதற்கான சில வழிமுறைகளை, அந்த நடவடிக்கைகளை அந்த தென் பகுதி தலைவர்களை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். அந்த தலைவர்கள் ஊடாக நாங்கள் அதை அந்த தென்பகுதி மக்களுக்கு அவர்களே அதை வழங்குவார்கள். இதை நாங்கள் ஆரம்ப காலத்தில் அறிவிச்சிருக்கிறோம். எங்களுடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றாக மன்றம் என்பெருமான் ஈசன் எதை எதெல்லாம் சொல்கிறாரோ அதையெல்லாம் நான் உங்களுக்கு தரத்தான் இருக்கிறேன். இது உங்களுக்கானது. இதில் எப்படியா இருந்தால் அவருக்கு கிடைத்தது எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாதான். அவர் அவர்கள் செய்த புண்ணியத்தின் பலனாக அவர்களுக்கு பெரிய நிலைகளெல்லாம் கிடைக்க இருக்கிறது. அதுக்கான பொறுப்புகளும் உங்களுக்கு வந்து சேர இருக்கிறது. நீங்கள் தயாராக இருங்க. நாங்கள் எங்களுடைய மன்றத்தினுடைய சில பொறுப்புகள் எல்லாம் இருக்குது, அது உங்களுக்கும் இருக்கிறது. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு சிறந்த முறையில் மன்றத்தை வழி நடத்துவீர்களாக இருந்தால் உங்களுக்குண்டான அனைத்து சிறப்புகளையும் மன்றம் பார்த்துக்கொள்ளும் என்பதனை அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த செய்தியை எம்பெருமான் ஈசன் தந்த அந்த சிறப்பை உங்களுக்கு தந்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் வருவேன். வணக்கம்.